நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல S B I வங்கி மிக முக்கியமான சூப்பரான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்தியாவின் மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியான S B I வங்கி தனது வாடிக்கையாளர்களுக்கு பல்வேறு வகையான சேவைகளை வழங்கி வருகிறது. அதே சமயம் வாடிக்கையாளர்களுக்காக சிறப்பு திட்டங்களும் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் வீடுகள் மற்றும் தொழிற்சாலைகளில் மேற்கூரையில் சோலார் பேனல்களை அமைப்பதற்கு S B I வங்கி கடன் உதவி வழங்குகிறது. பி எம் சூரியகர் திட்டத்தின் கீழ் பத்து கிலோவாட் திறன் வரை கடன் வழங்கப்படுகிறது. மூன்று கிலோவாட் வரை சோலார் பேனல் அமைக்க இரண்டு லட்சம் ரூபாய், மூன்று கிலோவாட் முதல் பத்து கிலோவாட் வரை சோலார் பேனல் அமைக்க ஆறு லட்சம் ரூபாய் வரை கடன் வழங்கப்படுகிறது. எம்என்ஆர்இ ஸ்லாஷ் ஆர்இசி என்ற இணையதளத்தில் விண்ணப்பதாரர்கள் பதிவு செய்வது மூலம் கடன் வாங்குவது வரை S B I உடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் அறியலாம். கடன் வாங்குபவர் எழுபது வயதை அடையும் முன்னர் கடனை கட்டி முடிக்க வேண்டும் என்பதன் அடிப்படையில் அறுபத்தி ஐந்து வயது வரையிலான நபர்கள் இந்த கடனுக்கு விண்ணப்பிக்க தகுதியுடையவர்கள் என்றும் அறுநூத்தி எண்பதுக்கு மேல் சிபில் ஸ்கோர் வைத்திருக்க வேண்டும் என்றும் நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா S B I வங்கி சோலார் பேனல் அமைக்கிறதுக்கு கடன் கொடுக்குறாங்க. மூன்று கிலோவாட் வரை சோலார் பேனல் அமைக்கிறதுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும், மூன்று கிலோவாட் முதல் பத்து கிலோவாட் வரை சோலார் பேனல் அமைக்கிறதுக்கு ஆறு லட்சம் ரூபாய் வரைக்கும் கடன் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அறுபத்தி ஐந்து வயதுக்குட்பட்டவங்க இந்த கடனுக்கு விண்ணப்பிக்க தகுதியுடையவர்கள்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்ட் சிபில் ஸ்கோர் அறுநூத்தி எண்பது இருக்கணும்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அருகில் இருக்கக்கூடிய S B I வங்கி கிளையை அணுகி மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.